Gujarat மாநிலம் அகமதாபாத்திலிருந்து லண்டன் செல்ல இருந்த air india விமானம் அதில் பயணித்த இருநூத்தி நாற்பத்தி ரெண்டு பயணிகளுடன் விபத்தில் சிக்கியதுதான் உலகம் முழுவதும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்தியாவில் அதிக அளவில் உயிர் பலியை ஏற்படுத்திய விமான விபத்து இதுதான் என்ற மிக மோசமான நிலை ஏற்பட்டுள்ள நிலையில் இதில் ஒரே ஆறுதல் அளிக்கக்கூடிய விஷயம் விஸ்வாஸ் குமார் ரமேஷ் என்ற முப்பத்தி எட்டு வயது நபர் உயிர் பிழைத்ததுதான். சீட் எண் பதினொன்னு ஏவில் பயணித்த விஸ்வாஸ் விமானத்தில் உள்ள எமர்ஜென்சி கதவை சரியான நேரத்தில் திறந்து வெளியே குதித்ததால் உயிர் பிழைத்திருக்கிறார். உலகம் முழுவதும் மிகப்பெரிய அதிசய நிகழ்வாக இது பார்க்கப்படும் நிலையில் கடந்த காலங்களில் இதே போன்று சாவை வென்ற சிலர் இருக்கத்தான் செய்கிறார்கள். அவர்களை பற்றி தான் இந்த வீடியோவில் விரிவாக பார்க்க இருக்கிறோம். கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு அமெரிக்காவின் டெட்ராய்ட் மெட்ரோபாலிட்டன் விமான நிலையத்திலிருந்து நூத்தி நாற்பத்தி ஒன்பது பயணிகள் மற்றும் ஆறு விமான குழுவினருடன் பறந்த McDonnell Douglas M D eighty two ரக விமானம் பறக்க தொடங்கிய சிறிது நேரத்திலேயே கீழே விழுந்து விபத்துக்குள்ளானது. ஆனால் அதிசயமாக இதில் பயணித்த நான்கு வயது சிறுமியான சிசிலியா சிச்சான் தீக்காயங்களுடன் உயிருடன் மீட்கப்பட்டார். கடந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு எமேனியா விமான நிறுவனத்துக்கு சொந்தமான விமானம் விபத்துக்குள்ளானது. இதில் நூத்தி ஐம்பத்தி ரெண்டு பேர் கொல்லப்பட்ட நிலையில் பனிரெண்டு வயதான பகாரியா பகாரி என்ற சிறுமி உயிர் பிழைத்தார். கடலில் விழுந்த விமானத்தின் உடைந்த பாகங்களை பிடித்து இந்திய பெருங்கடலில் மிதந்து கொண்டிருந்த இவரை மீனவர்கள் மீட்டு காப்பாற்றினார்கள். பிறகு உரிய இழப்பீடு கேட்டு சட்ட போராட்டம் நடத்தி அதன் வாயிலாக உலகம் முழுவதும் இவர் பிரபலமடைந்தார். அமெரிக்காவின் நெவாடா மாகாணத்தில் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு Lockheed L one eighty eight Electra ரக விமானம் விழுந்து நொறுங்கியதில் எழுபது பேர் கொல்லப்பட்டனர். நெடுஞ்சாலையில் சிதறி கிடந்த விமானத்தின் பாகத்திலிருந்து வெறும் பதினேழே வயதான ஜார்ஜ் லாம்சன் ஜூனியர் என்பவர் தீக்காயங்களுடன் மீட்பு படையினரால் மீட்கப்பட்டார். அவரும் உயிரிழந்து விட்டார் என்றுதான் அதிகாரிகள் முதலில் நினைத்தனர். ஆனால் மருத்துவமனையில் சேர்த்ததற்கு பிறகுதான் அவர் உயிருடன் இருக்கிறார் என்றே கண்டுபிடிக்கப்பட்டது. பிறகு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு அவர் சாவை வென்றார். கடந்த ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு அமெரிக்காவின் கென்டக்கி மாகாணத்தில் நாற்பத்தி ஒன்பது பேர் கொல்லப்பட்ட விமான விபத்தில் ஜேம்ஸ் என்ற துணை விமானி மட்டும் உயிர் பிழைத்ததை அதிசயம் என்றுதான் சொல்ல வேண்டியிருக்கிறது. காரணம், மரத்தில் மோதி விமானத்தின் முன்பாகம் முழுமையாக சேதமடைந்த போதும் இவர் மட்டும் உயிர் பிழைத்திருந்தார். கடந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ஹவானா அருகே ஏற்பட்ட மிக கோரமான விமான விபத்தில் நூத்தி பன்னிரண்டு பேர் சம்பவ இடத்திலேயே கொல்லப்பட்டனர். நான்கு பேர் மட்டும் படுகாயங்களுடன் மீட்கப்பட்ட நிலையில் அதில் மூவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தனர். அதில் ஒருவர் மட்டும் கிட்டத்தட்ட ஓராண்டு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு பிறகு உயிர் பிழைத்தார்.
கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஓராம் ஆண்டு இந்தோனேஷியாவின் விமானப்படைக்கு சொந்தமான Lockheed C one thirty Hercules விமானம் ஜகார்த்தா விமான நிலையத்திலிருந்து பறக்க தொடங்கிய உடனேயே இன்ஜினில் தீப்பற்றி நூத்தி முப்பத்தி நான்கு பேர் கொல்லப்பட்டனர். இதிலும் ஒரே ஒரு நபர் மட்டும்தான் உயிர் பிழைத்தார். கடந்த இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு அல்ஜீரியன் விமானப்படை விபத்தில் எழுபத்தி ஏழு பேர் கொல்லப்பட்ட நிலையில் ஒருவர் மட்டும் உயிர் பிழைத்தது. அர்ஜென்டினாவில் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஐம்பத்தி ஓரு பேர் கொல்லப்பட்ட விமான விபத்தில் ஒருவர் மட்டும் உயிர் பிழைத்தது என இப்படி அதிசய மனிதர்கள் நிறைந்த அதிசயமான இந்த பட்டியல் நீண்டு கொண்டேதான் இருக்கிறது. இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை தொடர்ச்சியாக தெரிந்து கொள்ள The Capital சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.